Okay.
கீமோதெரப்பினா என்னன்னா, அது வந்து ஜென்ரலா நமக்கு cancer செல்ஸை பாதிக்கும் பொழுதே உடம்புல இருக்க மிச்ச செல்ஸையும் பாதிக்கும். அதனால தான் இப்படி சொல்லுவேன், கீமோதெரப்பின்னு எல்லாரும் ஏன் பயப்படுறாங்க?
Okay. Okay.
Targeted therapy வந்து cancer செல்ஸை மட்டும் கொல்லும் போது உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் and effect also will be much more better. Breast cancer, uterine கேன்சர்ஸ்லாம் they tend to be sensitive to the hormones. So நம்ம வந்து அது ஈஸ்ட்ரஜனால வளருதுன்னு சொன்னா நம்ம ஆன்டி ஈஸ்ட்ரஜன் தெரப்பி இப்போ இருக்கு, அதுதான் Hormone therapy.
Okay.
ஆண்கள்ல இருக்கிற ஹார்மோனுக்கு சென்சிட்டிவா இருக்கும். ஸோ நம்ம ஆன்டி ஆண்ட்ரோஜன் தெரப்பின்னு சொல்லுவோம். அதுக்கு நம்ம டேப்லெட்ஸ் இருக்கு. அதை கொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம், அந்த cancer வளர்றதை குறைக்கும். சர்ஜரியும் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வெறும் ஓப்பன் சர்ஜரி இருக்கும். இப்போ robotic surgery, laparoscopic surgery, minimal invasive வந்துருச்சு.
ம்.
ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ்ட் ரேடியேஷன், சைபர் நைஃப்.
தமிழ்நாட்டில் எப்படி அட்வான்ஸ்டா எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ உங்களுக்கு நம்ம இதுல எல்லாமே இருக்கு. நமக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் உலக அளவு இருக்கோ அது எல்லாமே இப்போ நம்ம கிட்ட இங்க இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம cancer சர்ஜரி பண்ணும்பொழுது நம்ம அந்த அங்கத்தையே எடுக்கிற மாதிரி வரும், சுத்தி இருக்க நெறிக்கட்டிகள் எடுக்கணும். ஸோ சர்ஜரி பிகம்ஸ் மோர், இன்னும் கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷனா இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய டாக்டர் புற்றுநோய் நிபுணர் ஆன்காலஜிஸ்ட் டாக்டர் சுஜய் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
cancer அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த கீமோ அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஐடென்டிக்கல் டேர்ம் வந்து அதுதான். இதை தாண்டி வேற என்னென்ன தெரப்பிஸ் இருக்கு அதை பத்தி கொஞ்சம்.
இப்போ நீங்க cancer னு பார்த்தீங்கன்னா cancer க்கு மூணு முக்கியமான டைப்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
ஒன்று வந்து சர்ஜரி, அதாவது நம்ம அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த cancer அதை பாதிக்கப்பட்ட அங்கத்தை அகற்றிடலாம் முழுசா, அதுனா சர்ஜரி.
ஓகே. சரி.
ரெண்டாவது கதிர்வீச்சு சிகிச்சை, ரேடியேஷன் தெரப்பி. ரேடியேஷன் தெரப்பினா ஒன்றும் இல்லை, ரேஸ், எக்ஸ்ரேஸை வந்து ஃபோக்கஸ்டாக ஹைலி பவர்ஃபுல்லாக நம்ம வந்து cancer செல்ஸ் இருக்கிற இடத்துக்கு கொடுத்தோம்னா it kills those cells. So அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ cancer எங்க இருக்குன்னு நம்ம பார்த்து அந்த பகுதிக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் கதிர்வீச்சு, ரேடியேஷன் தெரப்பி.
சரி.
மூணாவது தான் chemotherapy ஆர் சிஸ்டமிக் தெரப்பி. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த செல்ஸ் வந்து பாடியில பரவுதுன்னு. ஸோ கீமோதெரப்பிங்கிறது ஒன்றும் இல்லை, மருந்து. அந்த மருந்தை வந்து நம்ம ரத்தத்துல வந்து செலுத்தி ஸோ that it's சர்க்குலேஷன்ல நம்ம ரத்தத்து மூலமா உடம்புல ஃபுல்லா பரவி எங்கெல்லாம் cancer செல்ஸ் இருக்கோ அதை தாக்குறது தான் இந்த chemotherapy.
ம். ஓகே.
இப்போ இந்த chemotherapy வந்து என்ன பண்ணலாம், சில மருந்துகள் இருக்கு, வாய் வழியா கொடுத்தோம்னா நம்ம ஸ்டமக்ல அப்சார்ப் ஆகி ரத்தத்துக்கு போகும்.
ஓகே.
பட் மோஸ்ட் காமன்லி பார்த்தீங்கன்னா ஐவியா நம்ம நரம்புல செலுத்தி அது வந்து நம்ம ரத்தத்துல பரவி நமக்கு வந்து எல்லா இடத்துக்கும் போற மாதிரி கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ கீமோதெரப்பிலே சிஸ்டமிக் தெரப்பிஸ்ல இப்போ என்ன வந்திருக்குன்னா hormone therapy, immuno therapy, targeted therapies எல்லாம் வந்துருச்சு.
ம் ம் வந்துருக்கு.
இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ். கீமோதெரப்பியோட கொஞ்சம் மோர் அட்வான்ஸ்ட்.
ஓகே.
கீமோதெரப்பினா என்னன்னா அது வந்து ஜென்ரலா நமக்கு cancer செல்ஸை பாதிக்கும் பொழுதே உடம்புல இருக்க மிச்ச செல்ஸையும் பாதிக்கும்.
ம்.
அதனால தான் இப்போ நீங்க சொல்லுவேன், கீமோதெரப்பின்னு எல்லாரும் ஏன் பயப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு வாந்தி வந்துகிட்டே இருக்கும், முடியெல்லாம் கொட்டிரும், பெயின்ஃபுல்லா இருக்காது, என்னன்னா ஒரு மாதிரி டயர்டா இருக்கும் அண்ட் உடம்புல முடி கொட்டும்.
ஓகே. ஓகே. ஆமாம், பெயின்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி. இருக்காது, டயர்டாக இருக்கும். ஓகே.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க ஏன் முடி கொட்டுது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா கீமோதெரப்பிங்கிறது என்னன்னா cancer செல்ஸோட சேர்த்து நம்ம உடம்புல எந்த செல்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி வளருதோ அந்த செல்ஸையும் கொல்ல ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ, டார்கெட் பண்ணி அது கொல்ல தெரியாது.
ஆஹ் அதான் வந்து chemotherapy is generalised.
Generalised.
உடம்புல எங்க ரொம்ப ரேப்பிட்லி ப்ராலிஃபரேட்டிங், எந்த செல்ஸ் ரொம்ப சீக்கிரம் வளருதோ அது எல்லாமே பாதிக்கும்.
ஓகே. ஓகே.
அதான் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஜாஸ்தி வளர்றது பாத்தீங்கன்னா ஸ்கின், ஹேர், ரெண்டாவது நம்ம கட் இன்டெஸ்டைன்ல இருக்கிறது, மூணாவது போன் மேரோ. அதனால தான் பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிறது, அந்த சாப்பிட பிடிக்காம இருக்கிறது, டயரியா வாமிட்டிங் வர்றது, முடி கொட்டுறது.
ஓகே ஓகே, ஸோ டார்கெட்டட் தெரப்பினா அது எப்படி பண்ணுறது?
டார்கெட்டட் தெரப்பினா இப்போ ஒவ்வொரு செல்ல இருக்கிற சேஞ்சஸ் ஐடென்டிஃபை பண்ணி, இப்போ இந்த cancer செல்ல இந்த பர்டிகுலர் சேஞ்ச் இருக்கு, அதாவது இப்போ ஒரு செல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு வெளியே ஒரு மெம்பரேன் இருக்கும், உள்ள ஒரு நியூக்ளியஸ் இருக்கும்.
ம்
இப்போ அந்த நியூக்ளியஸ் மெம்பரேன்ல இருக்கிற ஒரு புரோட்டீனை டார்கெட் பண்ணி கொடுக்கறது தான் டார்கெட் தெரப்பி.
சரி.
இப்போ அதுல டார்கெட் பண்ணி கொடுக்கும்போது என்னன்னா அந்த cancer செல்ஸ்ல மட்டும்தான் அந்த சேஞ்ச் இருக்கும்.
ஓகே
இப்போ ஒரு பர்டிகுலர் ஜெனடிக் சேஞ்ச்னால ஒரு புரோட்டீன் வந்து ப்ராலிஃபரேட் ஆகி வளருதுன்னா அது வந்து அந்த cancer செல்ஸ்ல மட்டும் தான் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு எதிர்த்து ஒரு மருந்து கொடுக்கும்பொழுது அந்த செல்ஸ் எங்க இருக்கோ அதுல மட்டும் தான் கொல்லும், மிச்ச செல்ஸை டார்கெட் பண்ணாது.
ஓகே
அதான் அது பேர் டார்கெட்டட் தெரப்பி.
ஓகே ஓகே,
டார்கெட்டட் தெரப்பி வந்து cancer செல்ஸை மட்டும் கொல்லும் போது உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் and the effect also will be much more better.
கம்மியாக இருக்கும்.
So that is one advantage that we have in the recent therapies.
சரி, okay. Then hormone therapy.
Hormone தெரப்பினா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, breast cancer, uterine கேன்சர்ஸ்லாம் they tend to be sensitive to the hormones.
Okay
So நம்ம வந்து அது ஈஸ்ட்ரஜனால வளருதுன்னு சொன்னா நம்ம ஆன்டி ஈஸ்ட்ரஜன் தெரப்பி இப்போ இருக்கு, அதுதான் hormone therapy.
okay okay, குறைக்கலாம்.
So நம்ம அந்த ஈஸ்ட்ரஜனை குறைக்கலாம். அதே மாதிரி ஆண்கள்ல ப்ராஸ்டேட் cancer பார்த்தீங்கன்னா அது வந்து ஆண்ட்ரோஜன், அதாவது ஆண்கள்ல இருக்கிற ஹார்மோனுக்கு சென்சிட்டிவா இருக்கும்.
சரி.
ஸோ நம்ம ஆன்டி ஆண்ட்ரோஜன் தெரப்பின்னு சொல்லுவோம். அதுக்கு நம்ம டேப்லெட்ஸ் இருக்கு. அதை கொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம், அந்த cancer வளர்றதை குறைச்சிரும்.
ஓகே,
அதனால அதுவும் அந்த ஹார்மோன் தெரப்பி பார்த்தீங்கன்னா chemotherapy அளவுக்கு ஜென்ரலைஸ் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்காது.
சரி.
நீங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம், கொஞ்சம் மைல்டா இருக்கும். But at the same time cancer வளர்றதை தடுக்கும்.
அப்புறம் இந்த இம்யூனோ தெரப்பி சொல்லியிருந்தீங்க.
இம்யூனோதெரப்பி என்னன்னா நம்மளுடைய பாடியில இருக்க இம்யூன் செல்ஸையே நம்மளுடைய cancer செல்ஸுக்கு அகேன்ஸ்டா கொல்றது.
ம்
So the it stimulates immunity against the cancer cells.
okay. ம்
So அதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த cancer செல்ஸ்ல இருக்கிற சில டார்கெட்ஸை இம்யூனிட்டியை ஸ்டிமுலேட் பண்ற மாதிரி சில இது இருக்கு. அது என்ன பண்ணும்னா அந்த அந்த டார்கெட்ல போயிட்டு நம்ம பாடியில் இருக்க ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லைங்களா, லிம்போசைட்ஸ்னு சொல்லுவோம், அதை வந்து டார்கெட் பண்ணி விட்டுரும்.
ஓகே. ம்
ஸோ என்ன ஆகும், நம்ம பாடியில லிம்போசைட்ஸ் எல்லாம் வளர்ந்து கொண்டு போய் அந்த cancer செல்ஸை கொன்றும்.
கொன்றும். ம்
ஸோ நம்ம இம்யூனிட்டியே வந்து அகேன்ஸ்ட் அவர் cancer செல்ஸ் பண்றது தான் பேர் இம்யூனோதெரப்பி. ஸோ இப்போ வந்து அதுலேயே நிறைய வந்துருச்சு.
ஓகே,
ஸோ இம்யூனோதெரப்பியும் பார்த்தீங்கன்னா it's more targeted than chemotherapy.
சரி. ம்
So அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்க இம்யூனிட்டி நல்லா டார்கெட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து results are good and side effects கம்மியாக இருக்கும்.
ஸோ இவ்வளோ தெரப்பீஸ் இருக்குது. முன்னாடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த cancer வந்து அது மாதிரி இருக்கும் நிறைய.
வெறும் chemotherapy அந்த மாதிரி தான். இப்போ சர்ஜரியும் பார்த்தீங்கன்னா இப்போ ரேடியேஷன் சர்ஜரியிலும் நிறைய அட்வான்சஸ் வந்துருச்சு.
ம்
சர்ஜரியும் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வெறும் ஓப்பன் சர்ஜரி இருக்கும், இப்போ robotic surgery, laparoscopic surgery, minimal invasive வந்துருச்சு.
ம் ஓகே
ரேடியேஷன்லும் பார்த்தீங்கன்னா focused radiation, cyber knife அந்த மாதிரிலாம் வந்துருச்சு.
okay ஓகே. இப்போ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் எப்படி அட்வான்ஸ்டாக எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ உங்களுக்கு நம்ம இதுல எல்லாமே இருக்கு. நமக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் உலக அளவு இருக்கோ அது எல்லாமே இப்போ நம்ம கிட்ட இங்க இருக்கு, எல்லா செட்டப்லையும் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
அது எல்லாமே we are able to offer to everybody.
Okay. இந்த இம்யூனோ தெரப்பி பற்றி பேசும்போது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ பலருக்கும் வந்து அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இனி வர காலத்துலயும் அது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது இருந்தா cancer வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதுக்கும் இதுக்கும் ஆட்டோ இம்யூனிட்டிங்கிறது என்னன்னா நம்மளோட பாடியில இருக்க நார்மல் செல்ஸ்க்கு இம்யூனிட்டி ஸ்டிமுலேட் ஆகுது. ஸோ அது வந்து நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு டிசார்டர்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இப்போ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் கண்டிஷன்ஸ்லாம் வரலாம்.
ஓகே.
அதுதான் ஆட்டோ இம்யூனிட்டி.
ம் சரி.
இப்போ இம்யூனோதெரப்பி என்ன பண்ணோம்னா உங்களுக்கு வந்து cancer செல்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்றது.
ஓகே.
ஸோ அதனால வந்து இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் அந்த சேம் பிரின்சிபல். பட் நம்ம என்ன பண்றோம், இம்யூனிட்டியை வந்து நம்ம cancer செல்ஸ்க்கு பண்ணும்போது இம்யூனோதெரப்பி.
ம்
ஸோ இம்யூனோதெரப்பியில் ஒரு ஸ்மால் சைட் எஃபெக்ட் என்ன இருக்குன்னா, அந்த ஆட்டோ இம்யூனிட்டி மாதிரி சில சைட் எஃபெக்ட்ஸ் வரலாம் இன் சம் பீப்புள்.
ஓகே, சரி.
பட் அதை பார்த்து பார்த்து பொழுது போது if you gonna be very careful நல்லா பண்ணிக்கலாம்.
ஸோ பேஷண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த டியூரிங் இந்த தெரப்பி, இந்த ட்ரீட்மெண்ட் டைமில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா treatments நான் சொன்ன மாதிரி நிறைய அட்வான்ஸ்டாக இருக்குது. பட் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா cancer ங்கிறது கொஞ்சம் ஒரு இட்ஸ் நம்ம பாடியே அகேன்ஸ்ட் அஸ்ங்கிற போது treatments also turn to be very difficult.
ம் ம்
ரெண்டாவது நீங்க சர்ஜரி பார்த்தீங்கன்னா மிச்ச cancer, இப்போ நீங்க சொன்ன பினைன் டியூமர்னா கட்டியை மட்டும் எடுத்துட்டு வரலாம்.
சரி.
இப்போ நம்ம cancer சர்ஜரி பண்ணும்பொழுது நம்ம அந்த அங்கத்தையே எடுக்கிற மாதிரி வரும், சுற்றி இருக்க நெறிக்கட்டிகள் எடுக்கணும். ஸோ சர்ஜரி பிகம்ஸ் மோர் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷனாக இருக்கும்.
ஓகே.
நாங்கள் நிறைய இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்டென்சிவாக ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வரும்.
ம் ம்
கதிர்வீச்சுங்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம ரேடியேஷன் அங்கே கொடுக்கும்பொழுது சைடு எஃபெக்ட்ஸ் பக்கத்தில் இருக்க கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படலாம்.
ஓகே.
chemotherapy நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நம்ம அவுட்கம்ஸ் நல்லா வரணுங்கிறதுக்காக எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரே ஒரு தெரப்பியோட ஸ்டாப் பண்றது கிடையாது.
சரி.
We do multi modality. அதாவது என்ன பண்ணுவோம், ஒரே பேஷண்ட்டுக்கு சர்ஜரி பண்ணி chemotherapy யும் கொடுத்து ரேடியேஷன் தெரப்பியும் கொடுப்போம்.
ஓகே.
சம்டைம்ஸ் ஹார்மோன் தெரப்பி எல்லாமே கம்பைன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பிகம்ஸ் ப்ரொலாங்டு.
ஓகே.
எல்லாருக்கும் வந்து ஒரு நாள் டாக்டரை பார்த்துட்டு போகணுங்கிறது கிடையாது. நீங்க ஆறு மாசம் இல்லை எட்டு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கணும்.
கிடையாது.
அதுக்கப்புறமும் ஃபாலோ அப்ல இருந்துக்கணும்.
ம் ம்
இதுல முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க வரும்னா, cancer னு நம்ம சொல்லும் பொழுதே ஒருத்தங்களுக்கு மென்டலாவே பாத்தீங்கன்னா ஒரு shock. The entire family goes in for a shock.
sure, கண்டிப்பாக கண்டிப்பாக.
And நிறைய பேர் டினையல் போயிடுவாங்க, எனக்கு டாக்டர் தப்பா சொல்றாங்க, நான் கொஞ்ச நாள்.
அப்படி.
பட் cancer ல என்ன ப்ராப்ளம்னா அது வளர்ந்துகிட்டே போகும். ஸோ அதனால நம்ம எப்போ கண்டுபிடிச்சாலும் உடனே ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு முதல்ல என்ன வரும்னா பேஷண்ட்ஸ் மைண்ட் செட்டை வந்து முதல்ல மாத்தி இட்ஸ் ஓகே வந்துருச்சு, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், சரி குணப்படுத்தலாம், ரொம்ப கஷ்டமா இருக்காது, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஸ்லோவா we have to mold them and then form them into the treatment.
ம் Okay.
And ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலைஸ் பண்ணணும். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி cancer இந்த பகுதி பாதிச்சிருக்கு, என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, இவங்களுக்கு என்ன வயசு, இவங்க எப்படி சோஷியோ எக்கனாமிக்கா இருக்காங்க, இவங்களுக்கு எந்த மாதிரி treatments கொடுத்தா நம்ம பெஸ்ட் அவுட்கம்ஸ் வரலாம், அவங்களுக்கும் அவங்களுடைய பாதிப்பு ரொம்ப இல்லாம பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு we can plan.
ஓகே. ஜென்ரலாக வந்து இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு ஆனும்போது நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது பெட்டர்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்படி வந்து நம்ம cancer க்கு நம்ம ஜென்ரலாக எல்லாருமே இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ஏஜ் இருக்கா, இல்லை எப்போ நம்ம பண்ணலாம்?
இல்ல யூஸ்வலா அதான் இப்போ என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு சில கேன்சர்ஸ் வந்து நம்ம ஏர்லியா ஐடென்டிஃபை பண்ணி குணப்படுத்துறது ஈஸியா இருக்கும். அதுல லக்கி பீப்புள் பெண்கள் தான்.
சரி.
இப்போ நீங்க மார்பு புற்றுநோய், கர்ப்பப்பை வாயில் புற்றுநோய்லாம் வந்து சீக்கிரமே கண்டடிச்சிட்டோம்னா குணப்படுத்திடலாம்.
ஓகே. ம்
அதே மாதிரி இப்போ கர்ப்பப்பையெல்லாம் பொறுத்த வரைக்கும் ப்ரீ கேன்சரஸ், அதாவது கேன்சரா மாறுறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. ஓகே.
அண்ட் இப்போ கர்ப்பப்பை வாயில் தான் வேக்சின் வந்துருச்சு.
ஆஹா.
So you can prevent that cancer also.
Okay.
So இப்போ நீங்க கர்ப்பப்பை வாயிலுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, usually by twenty five to thirty years itself you should start screening.
Start screening. Okay.
எல்லா பெண்களும் வந்து நீங்க உங்க கைனகாலஜிஸ்ட்டை போயிட்டு பாப்ஸ்மியர்ங்கிற டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
Okay,
யூஸ்வலாக மூணு பாப்ஸ்மியர் பண்ணி நார்மலா இருந்ததுன்னா நீங்க ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு திரும்பி பண்ணா போதும்.
பண்ணிக்கலாம்.
மேமோகிராம்ங்கிறது வந்து நீங்க வந்து after forty years after forty years at least once in two years ஒரு மேமோகிராம் பண்ணிக்கிட்டீங்கன்னா breast Breast cancer பண்ணிக்கலாம்.
Okay, which is for breast cancer. ஓகே.
மிச்சத்துக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் அப்டமன் அந்த மாதிரி. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கேன்சர்ஸ் நான் சொன்ன மாதிரி starts happening only after forty.
ம் Okay
உங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கு, உங்க வீட்டில் யாருக்காவது இருந்திருக்கு, இல்லாட்டி உங்களுக்கு வந்து சில கேன்சர்ஸ்க்கு வர்றதுக்கான ரிஸ்க் ஜாஸ்தி, அதாவது உங்களுக்கு கொஞ்சம் ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, கொஞ்சம் ஒபீஸா இருக்கும், இல்லாட்டி குடல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னா அப்போ வந்து நீங்க ஸ்க்ரீனிங்கை வந்து சின்ன வயசுல ஸ்டார்ட் பண்ணணும். இல்லாட்டி யூஸ்வலாக ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து தான் ஜென்ரல் ஸ்க்ரீனிங் பண்ண சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சருக்கும் மிச்ச கேன்சர்ஸ் மட்டும், இப்போ ஸ்மோக் பண்ணுவாங்க அப்படின்னா lung cancer ஸ்க்ரீனிங், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணணும்.
ம் ம் ஸோ colon can cancer பற்றி பேசும்போது கான்ஸ்டிபேஷன் இப்போ எல்லாருக்குமே குவைட் காமனாக இருக்குது.
ஆமா, கோலான் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா காமனஸ்ட் காஸ் என்னன்னா நமக்கு டிரான்சிட் டைம்.
ம் ஓகே,
அதாவது நம்ம மோஷன் வந்து நம்ம கோலான்ல எவ்வளவு நேரம் போகுதுங்கிறத பொறுத்து தான். ரொம்ப நேரம் மோஷன் தங்கி நிக்குது அப்படின்னா அப்போ அந்த கார்சினோஜன்ஸ் எக்ஸ்போஜர் ஜாஸ்தி ஆயிடும்.
சரி, ஓகே,
அதனால தான் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அதனால தான் என்ன சொல்றோம், டிரான்சிட் டைம் கூட்டுறதுக்கு உங்க மோஷன் வந்து பல்கியா இருக்கணும், நிறைய ஃபைபர் எடுத்துக்கணும்.
இருக்கணும்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம டயட்ரி பேட்டர்ன்லேயே பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி உங்க தாத்தா பாட்டி காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஃபைபர் சாப்பிடுவாங்க, நிறைய காய்கறி சாப்பிடுவாங்க, நிறைய வந்து இது சாப்பிடுவாங்க.
ம் ஆமாம்,
பட் இப்போ என்ன பண்றோம், நம்ம நிறைய வந்து நம்ம நிறைய வந்து ஃபைபர் குறைச்சிட்டோம், நிறைய வந்து ப்ராசஸ் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், நிறைய ரிஃபைன்டு ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், அதுல ஃபைபர் குறைஞ்சிருச்சு.
கார்ப்ஸ் நிறைய எடுக்கிறோம். ஓகே
ஸோ இப்போ அதான் இப்போ obviously everybody is going back to organic food, everybody is going back to high fiber diet. So increase the fiber, try to eat more of whole foods, நிறைய ஹோல் ஃபுட்ஸ், ரெடியூஸ் your இது.
okay
அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது என்ன ஆகும், உங்களோட மோஷனே வந்து பார்த்தீங்கன்னா பிகம்ஸ் மோர் ஃபைபர். ஸோ உங்களுக்கு வந்து இந்த டிரான்சிட் டைம் ரெடியூசஸ், சீக்கிரமே மோஷன் ஃபைபராக இருக்கும்பொழுது கீழே வந்துடும்.
ஓகே, சரி.
ஸோ அதனால உங்க கோலான் கேன்சருடைய சான்ஸ் கம்மி.
இப்போ வந்து நம்ம கேன்சர்லேருந்து ஃபைட் ஆகி சர்வைவ் ஆகி வந்ததுக்கு அப்புறமா.